வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கையை புரிந்து கொண்டவர்கள், வாழ்தலை தெரிந்து கொண்டவர்கள் மிக மிக குறைவு. புத்தர் பெருமான் ஒரு முறை தன் சீடர்களை நோக்கி, ஒரு மனிதனின் வாழ்நாள் எவ்வளவு காலம் என கேட்டார். ஒரு சீடர் எழுந்து 60 என்றார். வேறு ஒருவர் 50 ஆண்டுகள் என்றார். புத்தர் எல்லா பதில்களையும் தவறு என மறுத்தார். சீடர்கள், இது என்ன, எல்லாவற்றையும் தவறு என்கிறாரே, மனித வாழ்வு 50 ஆண்டுகள் கூட இல்லையா என திகைத்தனர். சில வினாடிகள் அமைதியாக இருந்த புத்தர், ஒரே ஒரு மூச்சு என்றார். வெறும் மூச்சு விடும் நேரம்தானா என்று கேட்டார் ஒரு சீடர். அப்படியல்ல, வாழ்வு ஒரு கணம் அன்று. ஆனால் ஒவ்வொரு கணமாக வாழ வேண்டும். ஒவ்வொரு கணப்பொழுதிலும் முழுமையாக வாழ வேண்டும். கணம் கணமாக வாழ வேண்டும் என்றார் புத்தர். சிலர் நேற்றில் வாழ்கிறார்கள். நேற்றைய நினைவில் மூழ்கி இறந்த காலத்தில் வாழ்கிறார்கள். சிலர் அறியப்படாத எதிர்காலத்தில், எதிர்கால கனவில், எதிர்கால ஏக்கத்தில் ஒரு தெளிவில்லாமல் வாழ்கிறார்கள். இவ்வாறு வாழ பழகிக்கொண்டவர்கள் நிகழ்காலத்தை இழந்து விடுகிறார்கள். ஒரு மனிதன் இறந்த கால சோகங்களையும் ஏமாற்றங்களையும் நிராசைகளையும் திரும்ப திரும்ப எண்ணி மனம் வெதும்பினால் நிகழ்காலம் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்கும்? இறந்த கால நிகழ்வுகளை நீங்கள் எத்தனை முறை எண்ணி பார்த்தாலும் மாற்ற இயலுமா? நிகழ்காலத்தில் இருங்கள், நிறைவாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். வாழ்க வளமுடன்.